தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு தம்பி மசே stalin bharathi. திமுக பல வகையான உருட்டுகளை உருட்டும் என்பது நம்ம அனைவருக்குமே தெரிந்த ஒண்ணுதான். ஆனா தொழில்துறையில பல வகையான சிறப்பு உருட்டுகளை அது உருட்டி இருக்குது. அதே போலதான் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள், நான் வெளிநாட்டுக்கு போக போறேன், தொழில் முதலீடுகளாம் ஈர்த்துட்டு வந்திருக்கிறேன், நான் அவ்வளவு ஈர்த்திருக்கிறேன், நான் இத்தனாயிரம் கோடி ஈர்த்திருக்கிறேன், அத்தனாயிரம் கோடி ஈர்த்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு உள்நாட்டுல பார்த்தாலும் தொழில்துறை மாநாடு நடத்துறோம், அதை நடத்துறோம் அப்படின்னாங்க. ஆனா நம்ம நாட்டுல நம்ம ஊர்ல நிறுவனம் தொடங்குறேன் அப்படின்னு கையெழுத்து போட்ட ஒரு கம்பெனி இப்ப ஆந்திரா கிட்ட போயிருக்குது. ஏன் போச்சு, எதுக்கு போச்சு, என்ன ஏது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா தெளிவா பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். என்னடா தம்பி ஒரு வாரமா வீடியோ போடல, எங்கேயா ஊரு சுத்த போயிட்டியா அப்படின்னு நீங்க கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் என் காதுல விழுது. தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் ஊரெல்லாம் சுத்த போல. பள்ளியில இரண்டாம் இடைப்பருவ தேர்வு வந்துருச்சு இல்லையா, அதை எழுதி முடிச்சுட்டு பொறுமையா வந்திருக்கிறேன். அது வேற என்ன கதை தேர்வுல தெரியல, சரி அதை விடுங்க. அதனால வழக்கம் போல உங்க ஆதரவுகளை நீங்க தருவீங்க நான் எதிர்பார்க்கிறேன். நான் லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டான செய்திகளை கொண்டு வரேன் அப்படிங்கிற ஆதரவு நம்பிக்கை எனக்கும் இருக்குது, உங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எனவே காணொலி போடலன்னு கோபிச்சுக்காதீங்க. இனிமேல் வழக்கம் போல காணொலி வெளியே வரும். ஐயா ஸ்டாலின், மு க ஸ்டாலின் அவர்கள் சமீபமா என்ன சொன்னாரு, நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன், முதலீடுகள் நான் திரட்டிக்கிட்டேன், ஆனா அவ்வளவு முதலீடு திரட்டிட்டேன், இவ்வளவு இத்தனாயிரம் கோடி திரட்டிட்டேன் அப்படின்னாரு. ஆனா இங்க என்ன முதலீடு திரட்டலாம் போல, அங்க இருக்கக்கூடிய தொழில் இங்கதான் இருக்குது. அவங்க சொன்ன 3 கம்பெனியும் தமிழ்நாட்டுலதான் இருக்குது. அதை தொழில் விரிவாக்கம் பண்ண போயிட்டு என்னமோ இவர் போய் புது கம்பெனி இங்கிருந்து வாப்பா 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 அப்படின்னு கூப்பிட்டு வர மாதிரியும், அங்கே அதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரு லட்ச லட்சமா கோடி கோடியே ஈர்த்த மாதிரி அவங்க உடனே கொடுத்துற மாதிரியும் வந்து கதை சொன்னாரு. ஆனா அந்த 3 கம்பெனி இங்கதான் இருக்குது. செய்யணும்னா இங்கே செஞ்சிருக்கலாம். சும்மா அவங்ககிட்ட உருட்டணும் இல்லையா, நம்மள மாதிரி ஆள்லாம் ஏமாறணும் இல்லையா, மிளகா அரைக்கணும் இல்லையா, அதனால போனாரு. ஆனா நம்ம தலையில மிளகா அரைக்க முடியாதுங்கிறது உங்களுக்கும் எனக்கும் அது தெரிஞ்ச விடயம் தான். சரி இப்ப அதை விடுங்க. ஆனா இங்க அது பிரச்சனை இல்லை. ஹாங் ஷோ என்ன நிறுவனம், ஹூ ஆசுங், அது வாயிலே நுழையில தென்கொரியா நிறுவனமா அது. நம்ம உங்களுக்கே தெரியும், மாட்டு தோல்ல தான் வந்து செருப்புகள்லாம் தயாரிப்பாங்க இல்லையா. ஆனா தோல் இல்லாம அந்த கம்பெனி வந்து செருப்பு தைக்க போறோம், காலணிகள் தைக்க போறோம் அப்படிங்கிறதுக்காக 1720 கோடி முதலீடுல சென்னையில, அதாவது சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் இடைப்பட்ட பகுதியில ஒரு பெரிய அளவுல நிலம் கேட்டுக்கிறாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, உங்களுக்கே தெரியல, இவங்களுக்கே ரியல் எஸ்டேட் பண்றதுக்கு இடம் இல்லை, இடம்லாம் வித்துட்டாங்க பல கோடி பல கோடி இல்லை, அதனால இடம் வேணும் இல்லையா, இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே என்ன சொல்லியிருக்கிறாங்க, தஞ்சாவூர் தேனி அந்த சைடுலாம் இருக்குது, ஒரு ஏக்கர் 30 லட்ச ரூபாய் வாங்கிக்கிங்கப்பா அப்படின்ட்டாங்க.
அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஏப்பா கம்மியா கொடுப்பா, நீ ஏன்பா இவ்வளோ வேலை சொல்ற அப்படின்னு தமிழ்நாடு அரசு கேட்டுக்கிட்டாங்க. இவங்க ஆஹ வாய்ப்பில்லை ராஜா வாய்ப்பில்லை அப்படின்னு இருக்காங்க. அவங்க உடனே திருப்பி இவங்க ரிப்ளை கொடுக்கணும்ல, உடனே அந்த வர தென்கொரிய கம்பெனி வாய்ப்பு இல்லை ராஜா வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆந்திராவுக்கு போயிட்டு வாங்கிட்டாங்க. ஆனா ஆந்திர முதல்வர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பாருங்க, ஒரு ஏக்கர் 99 ரூபாய்க்கு சுமாரா 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டாரு. ஒரு ஏக்கர் 100 ரூபாய். இவங்க என்ன சொன்னாங்க, ஒரு ஏக்கர் 30 லட்சம், அங்க ஒரு ஏக்கர் 100 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நமக்கு வந்த வாய்ப்பை தட்டி பறிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம உணரணும். அதாவது அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த குப்பம், ஆந்திரால குப்பம் என்கிற பகுதி, தமிழ்நாடும் ஆந்திராவும் பிரிகின்ற பார்டர், அதுல வந்து ஐயா சந்திரபாபு நாயுடு அவர்கள் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. நடிகை ரோஜா இருக்காங்களே, அம்மையார் ரோஜா அவர்கள், அவங்க கூட அந்த இடத்துல எம்எல்ஏவா இருந்ததா நினைக்கிறேன், சரியா செய்தி தெரியல. ஆனா ஐயா சந்திரபாபு நாயுடு அவர்கள் எம்எல்ஏவா இருக்கக்கூடிய பகுதியில ஒரு ஏக்கர் 99 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க. 30 லட்ச ரூபாய் எங்க, 99 ரூபாய் எங்க? நமக்கு வந்து ஆஃபரை எப்படி தட்டி பறிச்சிருக்காங்க அப்படின்னு பாருங்க. அது மட்டும் இல்ல, அந்த கம்பெனி 1720 கோடி ரூபாய் முதலீடு பண்ணுது. சரி, அதை கூட விடுங்களேன், 20,000 பேருக்கு வேலை வாய்ப்பு. அந்த கம்பெனி வந்தா கூட எங்க இவங்க வேலை தர போறாங்க? தமிழ்நாடு தான் திறந்து போட்ட கதவு மாதிரி வீடு மாதிரி கிடக்குது, வர்றவனுக்கு போறவனுக்குலாம் வேலை. அதாவது திமுக அரசு திறந்து போட்ட கதவு மாதிரி தமிழ்நாடு வச்சிருக்குது, வந்தவனுக்கு போனவனுக்குலாம் வேலை. அதாவது லிபர்டி பாஸ் என்கிற ஒரு பாஸ் இருக்கு. அதுல நம்ம வட இந்தியர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாங்க அப்படின்னா இங்கதான் தங்கணும், அவங்க இவ்வளவு நாள் தங்க போறாங்க, இந்த இடத்துல தங்க போறாங்க அப்படிங்கிறத அனுமதி சீட்டுல வழங்குவாங்க இல்லையா? ஆனா திமுக அரசு அதெல்லாம் எதுவுமே கண்டுக்கிறது இல்ல. எங்க வேணா கேட்டு, எங்க வேணா தங்கிக்கோ, எல்லா ஊரும் பாத்துக்கோ, ஏ தம்பி கொஞ்சம் தள்ளிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவன் நம்ம தமிழாள் சொல்லுவான், தள்ளிக்கோ, ஏ வடக்கமானா சொல்லிக்கோ. நம்ம ஊர் ஆள் போலீஸை பார்த்து எதுக்கு பேச்சு, ஒழுங்கா உக்காரு, எனக்கு பாசே கிடையாது, எவனா அடிக்க வந்தானா அவனை அடிச்சு நான் சாவடிச்சிருவேன் அப்படிங்கிறான். நம்மால் ஸ்டாலின், ஐயா ஸ்டாலின் என்ன சொல்றாரு, ஏ எத்தனை போலீஸ் வேணா அடிச்சுக்கடா, எல்லாம் நம்ம ஊர் போலீஸ் தான், எத்தனை போலீஸ் வேணா கொண்டுக்க, தமிழ்நாட்டு பெண்களா நம்ம ஊர் பெண்கள் தான் கற்பழிச்சிக்க, என்ன வேணா பண்ணிக்க, உனக்கு தான் இந்த நாடு, happy enjoy, we don't care about you அப்படிங்கிறாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். ரொம்ப ஜாலியா இருக்காங்க அவங்களும். இதெல்லாம் எங்க போய் முடிய போதோ, என்னென்ன நடக்க போதோ. சரி, இதை விடுங்க. அப்படியே வரணும்னா திமுக அரசுக்கு என்ன வேலை? ஐயா PK Sekar என்ன பண்ணுவாரு, வேளச்சேரி சதுப்பு நிலத்துல அதை கோல்மால் பண்ணி அதை எப்படிலாம் பிளானை போட்டு திட்டத்தை போட்டு கட்டிங் வாங்கலாம் அப்படிங்கிறத பார்ப்பாரு. ஒரு பக்கம் என்ன பண்ணுவாங்க, மலையிலெல்லாம் வெட்டி திருடுவாங்க. அதாவது உங்களுக்கு சூப்பர் மார்க்கெட் என்பது தெரியும். டிஃபைன் சூப்பர் மார்க்கெட் அப்படின்னா என்ன சொல்லுவோம், எப்பா வீட்டுக்கு தேவையான பொருட்கள், மனுஷனுக்கு தேவையான பொருட்கள்லாம் அங்கதான் இருக்கும், அதான் சூப்பர் மார்க்கெட். சரி, அதையே கொஞ்சம் முன்னாடி நேச்சர் சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு போடுங்களேன், என்ன அர்த்தம்? இயற்கை சிறப்பு அங்காடி. என்னடா இவன் புதுசா சொல்றாங்க, இயற்கைனா இந்த காய்கறின்னு நினைக்கிறீங்களா? அதுதான் தவறு. இந்த உங்களுக்கு மழை வேணுமா, மழை வெட்டின மழை வேணுமா, இயற்கை சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க. ஓனர் யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம ஐயா துரைமுருகன் அவர்கள் தான். வேற யாரு? ஐயா துரைமுருகன் அவர்கள் விற்காத பொருளே இல்லை. நீங்க அந்த இயற்கை சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போனீங்கன்னா உங்களுக்கு மழை வேணுமா, மழை இருக்கும். வெட்டின மரம் வேணுமா, மரம் இருக்கும். ஆத்து மணல் வேணுமா, இருக்கும். எம்சாண்ட் வேணுமா, இருக்கும். இயற்கை சார்ந்த அனைத்து திருட்டு பொருட்களும் இங்க இருக்கப்படும் சொல்லிட்டு வெளியில பெரிய போர்டு போட்டு ஐயா துரைமுருகன் அவர்கள் இப்படி பாக்குற மாதிரி ஒரு போட்டோ போட்டு வச்சிருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய கோல், ரொம்ப கேவலமானதுல அப்படின்னு ஐயா விஜய் சூர்யா சொல்றது மாதிரி தான் இருக்குது இவங்களெல்லாம் பார்க்கும்போது. பாருங்க, இதுதான் திமுக ஒரே வேலையா போச்சு. ஒரு பக்கம் பாருங்க, ஐயா ஏவா வேலு அவர்கள் 250 கோடி ஊழல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் ஐயா கே நேரு அவர்களுடைய தம்பி எல்லாம் சேர்ந்து ஊழல் பண்றாரு சொல்றாங்க. இருக்கு என்ன பொதுவா சொல்றாங்க அப்படின்னா, திமுக இருக்கக்கூடிய அனைத்து அமைச்சர்களும் எல்லாரும் ஊழல் பண்ணிருக்கிறாங்க அப்படிங்கிறது மக்கள் பேசிக்கிறாங்க. ஐயா எடப்பாடி அவர்கள் பாருங்க, வித்து வெளுத்து வாங்குற இந்த செய்தியெல்லாம் இன்னைக்கு கூட இப்ப கூட இந்த செய்தி வந்திருக்குது. முதல்வர் 4 ஆண்டுகளாக வெளிநாட்டு சுற்றுலா, உள்ளூரில் முதலீட்டாளர்கள் மாநாடுகள் என ஷோ காட்டியதால் தமிழ்நாட்டிற்கு என்ன பயன்? வருவதாக சொன்ன நிறுவனங்களே பின்வாங்கும் நிலையில் தான் ஸ்டாலின் அரசு என்பது இருக்கிறது. இதற்கான காரணங்களை ஆய்வு செய்ய வேண்டியது அவசியம். சீர்கெட்ட சட்டம் ஒழுங்கு, படுகுழியில் பெண்கள் பாதுகாப்பு, விண்ணை முட்டும் கமிஷன், அரசு சீர்குலைந்து கிடக்கிறது. விளம்பர மாடல் நிகழ்ச்சிகள், வர்ணாஜால விளம்பரங்களை காட்டினால் மட்டுமே தொழில்துறையில் தமிழ்நாடு முன்னேறிவிடுமா என்ற அறிவிலையாடா உங்களுக்கு என்கிற கேள்வியை ஐயா எடப்பாடி அவர்கள் எழுப்பியிருக்கிறாரு. ஒரு பக்கம் பார்த்தா மக்கள் காரி துப்பிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா நாம் தமிழர் திமுக காரி துப்புது, தவெக திமுக காரி துப்புது, பாஜக திமுக காரி துப்புது. எங்க இதுக்கு மேல போய் திமுக கட்சியில இருக்கக்கூடிய கூட்டணியில் இருக்கக்கூடிய அமைப்பு திமுக காரி துப்புதுங்க. ஐயா திருமாவளவனா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், காரி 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 திமுக துப்புது. என்னங்க அப்படின்னு கேள்வி கேட்குது. என்னத்துக்கு நீ இருக்கிற அப்படிங்கிறது புரியல அப்படின்னு சொல்லுது. அவ்வளவு கேவலமா போய் கொண்டிருக்குது திமுக நிலைமை. யாருமே இப்ப திமுக ஐயா திருட்டு கட்சிப்பா அப்படிங்கிறாங்க. ஆனா திமுக மட்டும் தான் அதிமுக கேலி செய்து கிண்டல் பண்ணுது, கலாய்க்குது. எனவே தமிழ்நாட்டு மக்களே, edappadi palanisamy அவர்கள் என்னென்ன செஞ்சிருக்கீங்க, வெளிநாட்டுக்கு போய் தொழில்துறை முதலீடு எடுத்திருக்கேன்னு சொன்னீங்களே, காமிங்கப்பா, வெள்ளை அறிக்கை கொடுங்கப்பா அப்படின்னா அமைச்சர் என்ன பண்றாரு? தூக்கி காமிச்சிட்டு வெள்ளை பேப்பர், வெறும் பேப்பரை தூக்கி காமிச்சிட்டு இதுதான் வெள்ளை அறிக்கை அப்படிங்கிறது. நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அது மூலமா? ஆக இவங்க வெள்ளை பேப்பரை காமிக்கிறது மூலமா இந்த வெறும் பேப்பர் இருக்கு இல்லையா, அது போல தமிழ்நாடு வெறுமனே இருக்கு. ஒரு முன்னேற்றமா இருந்தாலும் சரி எதுவுமே இல்லை. இவங்க தமிழ்நாடு எப்படி வெறுமனே வழி நடத்துறாங்களோ அதுக்கு இந்த பேப்பர் தான் உதாரணம் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த பேப்பர்ல கூ அப்படின்னு எழுதியிருந்தா கூட நம்ம கூ முட்டை அப்படின்னு புரிஞ்சிருக்கலாம்.
இது எதுவுமே இல்லாத ஒரு கூமுட்டை அரசு அப்படின்னு மக்கள் பேசிட்டு இருக்கிறாங்க. எனவே திமுக அரசு எப்படி இயங்கி கொண்டிருக்குது என்பதை பாருங்க மக்களே. சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அடுத்த காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.